பகவான் புத்தா நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? பகவான் புத்தரோட சரித்திரத்தை நம்ம கேட்கணும் படிக்கணும் அப்படின்னா வருஷக்கணக்கானாலும் ஆகாது. பகவான் புத்தர் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? There is a Tirisharana, Panchashila, Ashtanga Marga, Dasamarga, Arya Satya, Madhya Marga, four hundred and twenty-three Dhammapadas and eighty-four thousand Suttas நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம எவ்வளோ படிச்சிருக்கிறோம்? பாபா சாஹேப் ambedkar நமக்கு அந்த வழியை காமிச்சிருக்கிறாரு. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு அந்த விதையை போட்டோம் அப்படின்னாக்கா நல்ல சொசைட்டி வளர்றதுக்காக பௌத்தத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நாலு பில்லர் ஸ்ட்ராங்கா இருக்கணும். தம்மா வளரணும் ஆல் ஓவர் இந்தியால. புத்தர் பிறந்தது இந்தியாவில், அவர் என்லைட்மெண்ட் ஆனது இந்தியாவில், நிப்பான் ஆனது இந்தியாவில். ஆனா இந்தியாவில் நம்ம தோத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம் பௌத்தத்துல. அந்த பௌத்தம் வளரணும் அப்படின்னு சொன்னா நாலு பில்லர் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒன் is the பிக்கு சங்கா, பிக்குனி சங்கா, உபாசக சங்கா, உபாசகி சங்கா. நாலு பில்லர் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் தம்மான்ற பில்டிங்கை நம்ம எவ்வளோ மேலேனாலும் எடுத்துட்டு போக முடியும். ஒன்று. ரெண்டாவது, பௌத்தமும் புத்தமும் தம்மமும் அப்படின்னு சொல்லும் பொழுது Ambedkarism and Buddhism should go with the one track of the train. எல்லாரும் எங்கேயாவது கொஞ்சம் இடவட்டு ஆயிடுச்சுன்னா நம்ம பாபா சாஹேப் ambedkar நம்ம காண்பிட்டு கொடுத்த அந்த பௌத்தத்தை நம்ம ஏத்துக்காத அந்த ரெண்டு ட்ராக்ல ஒரு ட்ராக் எல்லாரும் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா நம்ம தம்மத்தை வெளியில எடுத்துட்டு போக முடியாது. அதனால தான் இங்க ஒருத்தர் சொன்னாரு, நிறைய அங்க லைட்டுங்க போட்டுட்டு அம்மனுங்களை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் நம்ம பேசுறது கூட நமக்கு தைரியம் இல்லை. ஏன் அந்த தைரியம் வரல? We are not sitting for the dhyana. ப- பகவான் புத்தர் கொட்டித அந்த தியானத்தினால நமக்கு தைரியம் வரணும், அவங்க கிட்ட பேசணும், அந்த இந்துத்துவாவை நம்ம எடுத்து போடணும். பௌத்த நாடா அசோகா மகாராஜா காலத்துல நம்ம இந்திய தேசம் பௌத்த நாடாக எப்படி இருந்ததோ அந்த பௌத்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்பது ஒவ்வொருவரும் இன்னைக்கு நீங்க நம்ம ஷ- சிற்பி சிவா அவர் நினைவு நாளில் எல்லாருமே நம்ம உறுதிமொழி எடுக்கணும். We are getting ready to spread the Buddhism in all over India. First we want to spread in the uh, South India. நம்ம பாரதி பிரபு அவரு ரொம்ப கஷ்டத்தோட லாஸ்ட் இயரு அசோகா மகாராஜாவோட ஸ்டாச்சுவை கேரளால இருந்து எடுத்துட்டு வந்து கம்ப்ளீட் கர்நாடகாலாம் சுத்திட்டு அங்கேருந்து நாக்பூர் மட்டும் எடுத்துட்டு போனாரு. எல்லா ஜனங்களுக்கும் அசோகா மகாராஜா எந்த அளவுல பௌத்தத்தை ஏத்துக்கிட்டாரு, கொடூரமான ராஜா எப்படி பௌத்தத்தை ஏத்துக்கிட்டாரு, பன்னெண்டு வயசு பிக்கு கொடுத்த பரிவர்த்தனை அவர் கொடுத்த லெக்சரர்ல அசோகா மகாராஜா மாறி இனி பௌத்தத்தை இந்தியாவில் எப்படி வளர்த்தாரோ அந்த மாதிரி வளர்க்கறதுக்கு நாங்களும் ரெடி, எங்கள் யங்ஸ்டர்ஸும் ரெடி, எங்கள் சின்ன குழந்தைங்களும். நான் I am very proud of our Missus Sivakumar. காலையில் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்துட்டு நான் தம்பி சிவா சொன்னார், அம்மா வந்து K G F, K G F gold field, Karnataka gold field. Ayothidasar பண்டிதர் முதல் முதல்ல சவுத் இந்தியா புத்திஸ்ட் விகார் கட்டியது கர்நாடகாவில் கேஜிஎஃப்ல. அந்த இடத்துல அந்த கோல்டு மண்ணுல இருந்து அந்த பௌத்தத்தை அவங்க இங்க எடுத்துட்டு வந்து ராணிப்பேட்டையில சிவாவோட சேர்ந்து இவ்வளோ ஒரு அருமையான புத்தரையும் அம்பேத்கரையும் ஸ்டாச்சு வள செய்து உலகம் இந்தியா முழுசும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாருன்னும் போது we are very happy. இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மைசூர் மகாராஜா ஜெயச்சாமராஜேந்திர உடையார் அஞ்சு ஏக்கரா ஜமீன் தானம் கொடுத்தாரு. ஒரு சென்ட் ஜமீன் கூட அவங்க ஃபேமிலிக்காக அவர் இன்னும் மட்டும் கொடுக்கல. He given to the people education society. அதுல அவர் எப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரோ, இந்த இடத்துல புத்த விகார் ஆகணும், மெடிடேஷன் ஹால் ஆகணும், லைப்ரரி ஆகணும், ஸ்கூல் ஆகணும், காலேஜ் ஆகணும்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கர்நாடகா கவர்மெண்ட்ல இருந்த பசவலிங்கப்பா மினிஸ்டரோ, கே எச் ரங்கநாத் மினிஸ்டரோ, பாபா சாஹேப் அம்பேத்கரோட கனவு என்ன இருந்தது, அந்த கனவை ஃபுல்ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நான் எட்டு வருஷமா ரெசிடென்ஷியல் மாங்கா இருந்துட்டு குழந்தைங்க ஹாஸ்டலு படிப்பு, ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் இருக்குது. That is a Dhammabhoomi, that is a Dhammabhoomi. Baba Saheb Ambedkar பிறந்தது ஜென்மபூமி, தீட்சா எடுத்தது தீட்சா பூமி, சைத்திய பூமி. அவர் அது இந்த தம்மத்தை பரப்புறதுக்காக கொடுத்த பூமி தம்ம பூமி. எல்லாரும் நீங்க எல்லாரும் அந்த தம்ம பூமிக்கு வரணும், பௌத்தத்தை அதிகமா படிக்கணும். I am wishing everybody. Time ஆயிடுச்சு, எல்லாருக்கும் பசி நேரம், பேசுனா பேசிட்டே இருக்கலாம். I am so thankful to everybody. Gold மண்ணுல இருந்து கோல்டு எடுத்துட்டு வந்த மாதிரி கோல்டு அம்மா வந்து சிவ அவங்க கூட இருந்து அவங்க குழந்தைங்க அவங்க பேர பிள்ளைங்க எல்லாருமே அந்த கோல்டு டைமண்டாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க பௌத்தத்துலன்றது காலையில நான் பார்த்தேன். So I am very happy about them. Thank you. Sadhu sadhu.